விழுகிறது தப்பே இல்லை, ஆனால் எந்திரிக்கும் போது எல்லாரும் பார்க்குற மாணிக்கு எந்திரிக்கணும். சிவகாசிக்கு குரூப் 2ல அச்சீவ் பண்ணியிருக்காங்க ஒரு சாரு. சார், என்ன போஸ்டிங் சார் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க குரூப் 2ல?
சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற போஸ்டிங் எடுத்திருக்கேன்.
நம்ம அகாடமியினுடைய மூத்த ஆசிரியர் அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகளை கேட்கலாம். உங்களுடைய பயணம் எப்படி தொடங்குச்சு?
பயணம் தொடர்ந்துச்சுன்னா காலேஜ் முடிச்சதுலேருந்தே நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னாலே ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்னாலே கிரேஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம். எங்கள் நேரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா கொரோனா வந்து 2 வருஷம் எக்ஸாம் இல்லை. அதுக்கடுத்து 2022 குரூப் 2 எக்ஸாம் எழுதணும், ப்ரிலிம்ஸ் எழுதணும், மெயின்ஸுக்கு இது பண்ணி போயிட்டு 1.5 மார்க்கில் என்ன செஞ்சு அப்படின்னா போஸ்டிங் எடுக்க முடியாமல் ஒரு சூழல் வந்து என்ன செஞ்சா ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா சரி விழுந்த இடத்துல இருந்து நம்ம எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக என்ன செஞ்சேன்னா ஒரு வருஷம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு கிட்டத்தட்ட முழு நேரம் என்ன செஞ்சோம் அப்படின்னா ஃபுல் ஹார்ட் ஒர்க் என்ன செஞ்சேன் அப்படின்னா இது பண்ணி போட்டேன். போட்டதுக்கப்புறமா ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப ஒன்றும் கேர் பண்ணிக்க தேவையில்ல. ஏன்னா எய்தர் ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லை ஜென்ரல் தமிழில் 100க்கு 90க்கு மேலே எடுக்கணுங்கிற டார்கெட் இருந்தால் நம்ம போதும். மேக்ஸை ஆப்டிடியூடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 25க்கு 21க்கு மேலே போட்டாலே போதும். நீங்கள் ஜிஎஸ் படிக்காமே போனால் கூட ஓகே தான். நான் உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நீங்கள் போட்டாலே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி வரப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு சிலபஸ் ரொம்ப புதுசாக இருந்துச்சு இந்த வாட்டி. அப்போ நிறைய மெட்டீரியல்ஸ் தேடுவோம். மார்னிங் ஆனால் நியூஸ் பேப்பர் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எல்லா நியூஸுமே கேதர் பண்ணுற அளவு இது பண்ணுவோம். நிறைய மெட்டீரியல்ஸ், நிறைய கவர்மெண்ட்டோட பாலிசி நோட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா ஃபுல்லாக ரெஃபர் பண்ணி ப்ரிப்பரேஷன் வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா பண்ணோம். எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருந்துச்சு. ஆக்சுவலாக குரூப் 2லையும் 2A 2 exam நாங்கள் எழுதுவோம். இந்த இதுலேருந்து எங்களுக்கு அந்த மாதிரி வச்சாங்க. 2லையும் செலக்ட் ஆனேன், 2Aலையும் இதானே. 2ல ஃபாரஸ்ட்னு ஒரு போஸ்ட் இருந்துச்சு. அது அந்தளவுக்கு எனக்கு இது இல்லாதனால நான் எடுக்கலை. அதுக்கடுத்து 2Aல சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். ஏன்னா இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச டிபார்ட்மெண்ட் சின்ன பிள்ளையிலேருந்து. ஏன்னா ஆர்ஐ, விஏஓ இவங்க எல்லாமே வந்து பப்ளிக்கோட டைரக்ட் கான்டாக்டில் இருப்பாங்க. பப்ளிக் ஒரு சர்வீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஜாப் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த வேலை மேலே ரொம்ப ஒரு ஈடுபாடு இருந்துச்சு. அதனால நான் 2ல ஜாப் எடுக்காமல் 2Aல நான் வந்து சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற அந்த போஸ்ட் வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா எடுத்திருக்கேன்.
ஓகே சார், நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது வேறு ஏதாவது ஒர்க் பண்ணீங்களா? அதை பற்றி எதுவும் சொல்லுங்கள் சார். இல்லை படிச்சுட்டு மட்டும்தான் இருந்தீங்களா?
இல்லை, படிச்சுட்டு மட்டும் இல்லை, ஏன்னா ஏஜ் எங்களுக்கும் இதாகிறப்ப நம்ம எக்ஸாம் நம்பியே நம்ம ஃபுல்லாக உட்கார முடியாது. வெப்சைட் டெவலப்மெண்ட் கம்பெனி ஒன்று வச்சுருந்தேன் நான்.
கம்பெனியோட பேர் சார்?
கோபிக் சாஃப்ட்வேர் சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாசியில் இந்த பட்டாசு கடைகள் அதுக்கும் நாங்கள் வெப்சைட் இது பண்ணி போடுவோம். அந்த இது வச்சுருந்தேன். இது வந்து ஆனால் அது பேஷனாக இருந்தாலும் முழு நேரமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உட்காந்து படிக்கிறதுக்கு எனக்கு அது கொஞ்சம் டைம் கொடுத்துச்சு. அதனால் என்னால் கொஞ்சம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சுச்சு.
ஓகே சார், இப்போ சிவகாசியில் பட்டாசு தொழில் பண்ணிக்கிட்டே படிக்கிறாங்க.
ம்
நிறைய விபத்துகள் கூட நடந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
நிறைய பேர் யூபிஎஸ்சியில் பாஸ் ஆன சார் கூட சொல்லியிருப்பாங்க, இந்த பட்டாசு உள்ளது நிலைமை மாறணும் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
நீங்கள் பட்டாசு மக்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
பட்டாசு மக்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, யாராக இருந்தாலும் சரி, இப்போ சவுத் சைட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈவன் யூபிஎஸ்சியில் கிளியர் பண்ண இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் 3 பேர் நம்ம விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கிளியர் பண்ணதே ஒரு பெரிய விஷயந்தான். அதே மாதிரி இன்னும் வரணும். ஏன்னா இப்போ நாங்கள் கவுன்சிலிங்லாம் போகிறப்ப பார்த்தோன்னா எங்கள் ரேங்க்குக்கு முன்னாடி பார்த்தா வெறும் 3 பேர் 4 பேர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தே வராங்க. ஓவராலாக பார்த்தோன்னா நம்ம சவுத் சைட்லேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவகாசியில் பொதுவாக விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்தே கம்மியான ஆள் தான் இது பண்ணி வராங்க. இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அதிகமாக போகணும். சிவகாசியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈவன் உங்கள் மெட்டீரியல் கூட நல்லா தான் இது பண்ணி இருக்கும். சரி, அதெல்லாம் வச்சு கொஞ்சம் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் பண்ணணும். பண்ணி நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் இது பண்ணாலே நம்மளுக்கு ஈஸியாக வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா உள்ளே போயிடலாம். இன்னும் நிறையா பேர் வரணும். சிவகாசியிலேருந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன செய்யணும், இன்னும் நிறையா வரணும். வந்தால் தான் நம்ம மண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமையாக இருக்கும்.
இப்போ குரூப் 4 எழுதிட்டு கொஸ்டின் மன உளைச்சலாக இருப்பாங்க சார், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு விரும்புகிறீங்க?
குரூப் 4 கொஸ்டின் எனக்கே ரொம்ப புதுசாக தான் இருந்துச்சு.
ஆ.
ஏன்னா அது என்ன சொல்ல, பார்த்தோன்னே என்னடா இப்படி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா என்ன செஞ்சு அப்படின்னா இருந்துச்சு.
ம்.
பட் சிலபஸ் சேஞ்சுங்கிறத நம்ம அடாப்ட் பண்ணணுங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. இப்போ உள்ள கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. பட் ஆனால் ஒரு 1 or 2 exams conduct ஆச்சு அப்படின்னா சம்திங் பீப்புள் will adapt என்ன செஞ்சுக்குவாங்க அப்படின்னா ஆயிக்குவாங்க. பட் ஆனால் எஃபோர்ட் போடணும். ஒரு குறிப்பிட்ட டாப்பிக்கில் மட்டும் எஃபோர்ட் போட்டு இப்போ ஒக்காபுலரியில் வந்து நம்மளுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து அதெல்லாம் விட்டுறலாம் நம்ம தமிழில். அதுக்கு பதிலாக எதை படித்தா அதுலேருந்து கொஸ்டின் வருமோ அதை மட்டும் படிச்சுக்கிட்டு மற்றதை ஜென்ரலாக பார்த்துட்டு போனாலே ஓரளவுக்கு நம்ம அந்த எக்ஸாம் கரெக்ட் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு கஷ்டம் எல்லாத்துக்கும் கஷ்டம் தானே.
கஷ்டம்னு சொன்னதுனால இந்த கொஸ்டின் கேட்குறேன். செலிப்ரேஷனில் இருக்கீங்க, இருந்தாலும் இந்த கொஸ்டின் கேட்குறேன். இப்போ குரூப் 4ல் 2 பேர் தற்கொலை பண்ணியிருப்பாங்க, அந்த நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
எல்லா அகாடமியும் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த முடிவு எடுக்காதீங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. கோச்சிங் சென்டர் நிறுவனர் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்க நாங்கள் கேட்டுட்டோம். இப்போ நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் இப்போ படிக்கிற மாணவர்களுக்கு ஆறுதலாக ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆறுதலாக சொல்லணும்னா நானும் பல நாட்களாக தூங்காமல் இருந்த நாட்கள் உண்டு.
ஆ.
என்னடா இப்படி படிக்கிறோம், நம்மளுக்கு வேலையே கிடைக்கலையே, சரியா, ஏன்னா ரிசர்வேஷன் இருக்குது, இதெல்லாம் தாண்டி நம்மளால் வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி பல நாள் தூங்காமல் பல நாள் நாங்களும் அழுது நாட்கள்லாம் உண்டு. அந்த தாட்டு மேக்ஸிமம் வரக்கூடாது, போராடணுங்கிற எண்ணம் தான் இருக்கணுமே தவிர தற்கொலைங்கிறது வந்து ஒரு கோழைகள் எடுக்கிற முடிவே தானே தவிர அது வந்து சரியான முடிவு கிடையாது.
ஆ.
சரி, அதனால் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது நம்ம விடாமல் பண்ணிகிட்டே இருந்தால் எனக்காச்சும் ஒரு நாள் என்ன செய்யும் அப்படின்னா அது இது தான்.
பாஸ் பண்ணிட்டீங்க சார், இதுக்கடுத்து உங்களுடைய சேவை எப்படி இருக்கும்? படிச்சிட்டோம், பாஸ் பண்ணிட்டோம், இதுக்கடுத்து உங்களுடைய சேவை எந்த லெவலில் நீங்கள் மக்களை பார்க்குறீங்க? அந்த
அதாவது இப்போ யூஸ்வலி ஆர்ஐ அப்படிங்கிறப்ப சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டில் ஒரு 3 வருஷம் கழிச்சு தான் வந்து பார்த்தோம்னா டேரெக்டாக பீப்புளை அணுகக்கூடிய ஒரு இதில் வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம என்ன செய்வோம்னா இருப்போம்.
இருக்கும்.
மக்களுக்கு ஒரு சேவையை வந்து எந்த ஒரு தாமதமின்றி, சரியா, வேற எதுவும் பணம் எதுவும் அதுக்கு வந்து வாங்காமல் செய்யணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா இப்போ ஒரு ஓபிசி சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டோம் அப்படின்னா இன்றைக்கி அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் ஆகுது. நம்ம போய் சீக்கிரம் போய் இது பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா சீக்கிரம் ப்ராசஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி மாணவர்களோட நலன் கருதி நம்ம என்ன செய்யணும், மாணவர்கள் மட்டும் இல்லை, எல்லாமே வந்து ஒரு பப்ளிக் சர்வீஸ் வந்து பார்த்தோன்னா குயிக்காக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது, என்னால் குயிக்காக கொடுக்கணும், அதில் ஒரு பங்கு நான் வகிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு மெயினான நோக்கமாக வந்து பார்த்தோன்னா நான் வந்து பார்க்குறேன்.
ஆ. சரி சார். உங்களை வந்து பல மாணவர்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கிடுவாங்க. குறிப்பாக நான் எடுத்துக்கிடுவேன். ஏன்னா நீங்கள் மூத்த ஆசிரியராக நீங்கள் நடத்தும் போது பார்த்துருக்கேன், நிறைய மாணவர்களுக்கு பயிற்சி அளிச்சிருக்கீங்க. நீங்கள் பயிற்சி அளிக்கும் போது அந்த மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட்லாம் வில்லிங்காக எடுப்பீங்க?
நமக்கு ஆப்டிடியூடு ரொம்ப வில்லிங்காக எடுப்பேன். சரி, ஏன்னா அது ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்லேருந்தே அந்த ஆப்டிடியூடு இதுனா பிடிக்கும். தென் வந்து ஐஎன்எம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டு டாப்பிக்கே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து பாலிட்டி எடுப்பேன். மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே பிடிக்கும். ஆனால் அந்த கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் இருப்பேன்.
இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ உள்ள மாணவர்களுக்கு நிறைய கேள்விகளுக்கு சார் ஒரு விளக்கம் அளித்தாங்க. எல்லாருமே குரூப் 2 குரூப் 2 ட்ரை பண்ணுங்கள். சாருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சிருக்கோம். நன்றி சார். நன்றி.